ஒரு அழகான காட்டில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு. அந்த ஆலமரத்தில் ஒரு கிளி குடும்பமாக கூடு கட்டி வசித்து வந்தது. அந்த கிளியோட பேர் செல்லம்மா. செல்லம்மா கிளியோட கணவர் பேர் ஆதவன். இவங்களுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. அவங்க பேர் மணி, மயூரி. ஒரு நாள் காலையில் அம்மா கிளி, நாளைக்கு கோகுலாஷ்டமி, நம்ம வீட்டில் பெரிய விழா வைக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. கிருஷ்ணர் பிறந்த நாள், அதனால் எல்லா பறவைகளையும் அழைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆதவன், சரி செல்லம்மா, எல்லா பறவைகளையும் நம்ம வீட்டுக்கு கூப்பிடு அப்படின்னு சொன்னான். மணிக்கும் மயூரிக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உடனே செல்லம்மா கிளம்பி போய் ஒவ்வொரு பறவையோட வீட்லேயும் அவங்கள கோகுலாஷ்டமிக்கு வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட ஆரம்பித்தா. முதல்ல மயிலோட வீட்டுக்கு போனான். அவ பேர் நிலவன். வா செல்லம்மா, நிலவா, நாளைக்கு கோகுலாஷ்டமி, நம்ம வீட்டில் விழா வச்சுருக்கோம், நீயும் உன் குடும்பமும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு செல்லம்மா கூப்பிட்டா. அதுக்கு நிலவன், கண்டிப்பாக வர்றேன், நான் தான் என்னோட தோகையை விரித்து நாளைக்கு அழகாக நடனம் ஆடுவேன் அப்படின்னு சொன்னான். அடுத்தது குயிலோட வீடு. குயிலோட பேர் இளம்பு. செல்லம்மாவை பார்த்து இளம்போ கேட்டுச்சு, என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்க, வா வீட்டுக்குள்ளே உள்ள வான்னு கூப்பிட்டது. அதுக்கு செல்லம்மா, நாளைக்கு கோகுலாஷ்டமியில் என்னோடய வீட்டில் கொலு வச்சு சாமி கும்பிட போகிறேன், நீயும் உன்னோட குடும்பமும் எல்லாருமா வந்து கலந்துக்கணும் சரியா அப்படின்னு கூப்பிட்டது. அதுக்கு குயில் ரொம்ப சந்தோஷம், நாளைக்கு நான் தான் இனிமையான பாடல்கள் கிருஷ்ணர் பாடல்களாக பாட போகிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதற்கு செல்லம்மா, சரி நான் போயிட்டு வரேன் என்று கூறிவிட்டு அடுத்ததாக சிட்டுக்குருவி முத்துவின் வீட்டிற்கு சென்றது. குருவியை குடும்பத்தோடு அழைத்தது.
நான் கண்டிப்பாக நாளைக்கு வர்றேன் செல்லம்மா. வரும்போது நெய் வெல்லமும் கொண்டு வர்றேன் நெய்வேத்தியத்திற்கு, சரியா? அதற்கு செல்லம்மா, சரி சரி, சீக்கிரமாக வந்துருங்க சரியா என்று அழைத்து விட்டு சென்றது. அடுத்தது வாத்து நீலா, நாளைக்கு கோகுலாஷ்டமியில் எங்கள் வீட்டுக்கு வாங்க சரியா என்று செல்லம்மா அழைத்தா. அதற்கு நீலா, நான் தண்ணீரும் தாமரைப்பூவும் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதற்கு செல்லம்மா, சரி நிறைய தாமரைப்பூ கொண்டு வா, கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மந்தாரக்குருவி மின்னல் வீட்டிற்கு போச்சு. மின்னல், நாளைக்கு கோகுலாஷ்டமி, காலையிலே எங்கள் வீட்டுக்கு வந்துடணும் சரியா அப்படின்னு செல்லம்மா கூப்பிட்டா. அதற்கு மின்னல், நான் நிறைய நாளைக்கு அலங்காரத்திற்கு வண்ண வண்ண பேப்பரு பூவு எல்லாம் கொண்டு வந்து நான் தான் வீட்டை அலங்கரிப்பேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதற்கு செல்லம்மா ரொம்ப சந்தோஷம், வந்து வீட்டை நீ அழகாக அலங்கரிக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் செல்லம்மா கிளி மல்லிகை பூவால் கதவுக்கு தோரணம் போட்டுச்சு. ஆதவன் கிளி மஞ்சள் குங்குமம்லாம் சாமி படத்துக்கு பூஜைக்காக வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தது. மணியும் மயூரியும் வாசலில் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. மாலை நேரம், நண்பர்கள் எல்லோரும் வந்தார்கள். குயில் இளம்பூ பாட, மயில் நிலவன் ஆட, வாத்து நீலா தண்ணீர் தெளித்து, சிட்டுக்குருவி முத்து கொண்டு வந்த வெல்லம் நெய் வைத்து அப்பா கிளி சிறிய சீடை செய்தார். மந்தார கிளி வண்ண வண்ண கயிறு வண்ண வண்ண தாள்களால் வீட்டை அலங்காரம் செய்தது. கிருஷ்ணருக்கு நைவேத்தியத்திற்காக செல்லம்மாள் செய்த இனிப்புச் சீடை, உரப்புச் சீடை, முறுக்கு, அதிரசம், லட்டு, சக்கரை பொங்கல், கிருஷ்ணருக்கு மிகவும் பிடிச்ச அவல், வெண்ணெய், நெய், பால், தயிர், வெத்தலை பாக்கு, பழம் எல்லாம் செல்லம்மாள் எடுத்து கிருஷ்ணர் முன்னாடி வைத்து பூஜைக்கு எல்லாரும் தயாரானாங்க.
அனைவரும் கோஷமாக கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா அப்படின்னு சாமி கும்பிட்டாங்க. நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டு செல்லம்மா எல்லாருக்கும் பிரசாதத்தை கொடுத்தா. அதை எல்லாரும் சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கு செல்லம்மா, எல்லாமே அருமையாக செஞ்சுருக்க அப்படின்னு பாராட்டினாங்க. விழாவை மகிழ்ச்சியாக்குவது பரிசுகள் அல்ல, நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டாடுவது. அந்த நாள் செல்லம்மா வீட்டில் சிரிப்பு, பாடல், நடனம், மலர் மணம் நிறைந்திருந்தது. அடுத்த வருடமும் அனைவரும் செல்லம்மா வீட்டில் தான் கோகுலாஷ்டமியை கொண்டாடலாம்னு முடிவு செஞ்சாங்க. கோகுலாஷ்டமி பூஜை நன்றாக முடிந்தது. எல்லா பறவைகளும் நன்றாக பசியாறி ஓய்வெடுக்க நினைத்தார்கள். அந்த நேரம் மயில் நிலவன் குரல் கொடுத்தான். அடடா, கோகுலாஷ்டமின்னா உரியடிக்கும் விளையாட்டு இல்லாமலா? போட்டி போடுவோமா? அனைவரும் சந்தோஷமாக ஆமாம் ஆமாம். செல்லம்மா ஒவ்வொருத்தராக பறந்து வந்து அழகால அடித்து இந்த உரியை உடைக்கணும். யார் உடைக்கிறீங்களோ அவங்களுக்கு உள்ளே இருக்கிற இனிப்பு பரிசு. மந்தாரக்குருவி மின்னல் முதல்ல பறந்து வந்தது. டப் என்று அடித்தது. ஆனால் உரியை உடைக்க முடியவில்லை. வாத்து நீலா பறந்து வந்தது. ஆனால் தண்ணீர்லே விளையாடி பழகியவளுக்கு காற்றுல அடிக்க முடியலை. சிரிச்சுக்கிட்டே கீழே இறங்கிட்டா. சிட்டுக்குருவி முத்து வேகமாக பறந்து வந்து ரெண்டு முறை அடித்தது. ஒரு சின்ன பிளவு தான் வந்துச்சு. குயில் இளம்பு பாடிக்கிட்டே வந்து அடித்து அந்த உரியை அடித்தா. அவளாலையும் உடைக்க முடியலை. கடைசியாக மயில் நிலவன் பறந்து வந்து தட்டுன்னு ஒரு அடி அடித்தான். உரி உடஞ்சிருச்சு. எல்லா இனிப்புகளும் கீழே விழுந்துச்சு. அனைவரும் சேர்ந்து அந்த இனிப்புகளை சமமாக பகிர்ந்து சாப்பிட்டார்கள். செல்லம்மா சிரித்துக்கொண்டே கூறினாள், விளையாட்டில் யார் வென்றாலும் பரவாயில்லை, மகிழ்ச்சியில் எல்லோரும் ஜெயித்தோம். அன்று இரவு நிலா வெளிச்சத்தில் பறவைகள் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் அவர்கள் வீட்டிற்கு பறந்து சென்றார்கள். கோகுலாஷ்டமி அவர்களின் நட்பையும் மகிழ்ச்சியும் இன்னும் வலுப்படுத்தியது.
ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.